ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, திருச்செந்தூரிலிருந்து மாலையை அனுப்பி உள்ளேன். உடனே தொடு, உனக்கானது உன்னிடமே வந்து சேரும். என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளே, உனது பிரச்சனைகளை நினைத்து உன் வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. பிரச்சனைக்குள்ளேயே நாளுக்கு நாள், மணிக்கு மணி, நொடிக்கு நொடி, வினாடிக்கு வினாடி நினைத்து கொண்டிருந்தால், பிரச்சனைகளையே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிம்மதியை யாராலும் திருப்பித் தர முடியாது. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை யோசிப்பது வேறு, இந்த பிரச்சனை நடந்துவிட்டதே என்ற சோகமாக உட்கார்ந்திருப்பதுதான் தவறு. ஆகவே உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் காயங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. அதற்கு யார் தக்க பதில்கள் கூற வேண்டுமோ அவர்கள் கூறித்தான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் பொழுது ஏன் இப்போதிருக்கும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்து வெளியே வர மறுக்கின்றாய்? என் செல்ல குழந்தையே, உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? ஏன் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ எப்படி சமாளிக்கப் போகிறாய் என்று நினைத்து நினைத்து மனம் நொந்து கொண்டிருக்கிறாய். எப்படி அதை எதிர்கொள்வது என்று மனதார நினைத்தாலே போதும், முருகா என்று என்னை அழை, உனக்கு நான் உதவி செய்வேன். நிச்சயமாக உனது பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு நிச்சயமாக வரும். அதற்காகத்தானே நான் திருச்செந்தூரிலிருந்து மாலையை அனுப்பியுள்ளேன். அதை தொடு என் செல்லமே, உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். ஆகவே உன்னுடைய வாழ்நாட்களை நீ வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் கழிக்க வேண்டியது நீதான். உன்னுடைய வாழ்நாட்களை வாழ். ஆகவே இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களின் வாழ்க்கை யாரும் முன்னதே தீர்மானிக்கப்பட்டதில்லை, ஏற்கனவே எழுதப்பட்டதுதான். நீ எந்த நேரத்தில், எந்த நொடியில், எந்த வார்த்தை பேச வேண்டும் என்பதை முதற்கொண்டு உன்னுடைய விதியில்தான் உள்ளது. ஆகவே அனைத்தும் விதிப்படியே நடக்கும். விதியை காரணம் காட்டுவதும் தவறான விஷயம்தான். கஷ்டப்பட்டாலும் விதிதான், மகிழ்ச்சியுடன் இருந்தாலும் விதியே. தெய்வத்தின் கணக்கு நன்மையால் தான் முடியும். உன்னுடைய பலத்தின் அளவை அறிய வேண்டுமா? அளவுக்கு மீறிய அன்பும் அன்புக்கு மீறிய அக்கறையும் உன்னை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், தனிமைப்படுத்தும். கனிவான ஒரே ஒரு வார்த்தை, அன்பான ஒரே ஒரு வார்த்தை, அது போதும்.
கல்லையும் கனிய வைத்து விடும், இரும்பையும் வளைத்து விடும் என்று நான் சொன்னதுதான். ஆகவே அன்பை பகிர்ந்தால் 1000 மடங்காகி திரும்ப அது உன்னிடமே வந்து சேரும். கற்பனை பண்ணிப்பார், எவ்வளவு சந்தோஷமாக உள்ளது. கேட்பதற்கே எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அதே அன்பை கொடுத்துப்பார், அன்பை கொடுத்துப்பார், பகிர்ந்து பார். அதன் கவர் சுவையும் மகிழ்ச்சியும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிய வரும். ஆனால் அன்பால் ஒருபோதும் பைத்தியமாகி விடாதே. உன்னை நீ மாற்றிக்கொள்ளாத வரை எதுவுமே மாறாது. உறவுகள் இரண்டு வகை, உறவுகள் இரண்டு வகை. ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். கண்ணீர் சிந்தும் போது துடைக்க யாரும் வருவதில்லை, சிரிக்க வைக்க எவரும் வருவதில்லை. அதே நேரத்தில் ஒரு சின்ன தவறை செய்து பார், உன்னை சுற்றி உன்னை 1000 பேர் இருப்பார்கள். உன்னை விமர்சிக்க இந்த உலகமே உன்னை சூழ்ந்து கூடி வரும். ஆனால் கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல என் செல்லமே. தூங்க விடாமல் செய்வதே கனவு. அதுதான் உன் லட்சியம். பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல், வெறுத்தவர்களுக்கும் நன்றி சொல், ஏமாற்றியவர்களுக்கும் நன்றி சொல், பழித்தவர்களுக்கும் நன்றி சொல். உன் பலவீனத்தையும் புரிந்து கொண்டாய், அப்படித்தானே? நீ நன்றி சொல்லும் ஒவ்வொருத்தருக்குமே உனக்கு அனுபவத்தை தான் தந்து கொண்டிருக்கிறார்கள். முள்ளும் அன்பும் ஒன்றுதான், நெருங்க நெருங்க குத்தி கொண்டேதான் இருக்கும். ஆகையால் அன்பு வை, ஆனால் ஒரு அளவுக்கு மேல் அன்பு வைக்காதே. அன்பு உனக்கு காட்டிப்பாரேன், பிறரிடம் உன்னையே நேசித்து விடுவாய். உனக்குள்ளே அன்பை உனக்கு காட்டிக்கொண்டே இரு, நீயே உன்னை நேசித்து விடுவாய். உனக்கு நீயே அக்கறை காட்டிக்கொள்வாய். பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல, அது ஒரு உயர்ந்த பண்பு. பேசியதையே பேசியே வளர்க்க வேண்டாம், நடப்பதை மட்டும் பார். நடந்ததை கிளற வேண்டாம், உரியவர்களுடன் கூறு. ஊரெல்லாம் சொல்ல வேண்டாம், பிடிவாதம் கொள்ள வேண்டாம், வீண்வாதம் செய்ய வேண்டாம். ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும், ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். ஆகவே எது வேண்டும் என்பதை காண தொடர்ந்து சென்று கொண்டே இரு. ஆகவே மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். கவலைப்படாதே. என்ன நடக்குமோ, எது நடக்குமோ, என்ன பேசுவார்களோ என்று சொல்வதையெல்லாம் விட்டுவிட்டு வந்தால் என்னிடம் விட்டுவிடு. எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். ஆம் செல்லமே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? எதற்கும் அஞ்ச வேண்டியது அவசியமே இல்லை. எதுவும் என்னை மீறியும் நடந்து விடாது, எல்லையும் மீறியும் நடந்து விடாது. உனது சுவாசத்தை கூட என்னை மீறி யாரும் சுவாசிக்க முடியாது. நான் கூறுவனவற்றை எல்லாம் தெளிவுபடுத்திக்கொள், திருத்திக் கொள்ளும், தெரிந்து கொள்ளும் இந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே என்றுதான் உன்னிடம் நான் கூறிக்கொண்டே இருக்கிறேன்.
நீ சில நேரத்தில் முருகப்பெருமான் நம்மளுடைய கஷ்டத்தை அறியாமல் இருக்கிறார், நம்மை ஒன்றும் கண்டுகொள்ளவில்லையே என்று நினைக்கின்றாய். என் செல்லப்பிள்ளையின் கஷ்டத்தை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? எந்தெந்த இடத்தில் கஷ்டப்படுகிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். வாழ்க்கை என்பது நாணயம் போல, இன்பம் ஒரு பக்கம், துன்பம் ஒரு பக்கம். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், மறந்து விடாதே. மறுபக்கமும் அதனுடைய வாய்ப்புக்காக காத்திருக்கும். அதே போலத்தான் துன்பமும் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ தேடினால் அது மிகப்பெரிய ஏமாளித்தனம். பொறுமை கொண்ட உன் வாழ்வில் சிறப்பான், பொறுமை கொண்டவன் வாழ்க்கையில் சிறப்படைவான், பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழந்து விடுவான். ஆகவே நல்லது மட்டும் நீ செய்து கொண்டே இரு, நல்லதை மட்டும் செய்து கொண்டே இரு. தீய எண்ணம், பொறாமை எண்ணமே வேண்டாம் என் செல்லமே. நிச்சயமாக நீ கேட்டது அனைத்தும் இந்த முருகப்பெருமான் தந்து கொண்டுதான் இருக்கிறேன். தந்து தந்து விடுவேன், கவலைப்பட வேண்டாம். சில வாரங்களும் வருடங்களும் பல கடந்தாலும் மன நிம்மதியும் நிறைவையும் அடையவில்லை என நீ கூறுகிறாய். கவலைப்படாதே, உன் வாழ்க்கை பூங்காவனமாக மாறும் நாள் நெருங்கிவிட்டது. நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. ஆகவே இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு, பணிந்து போக கற்றுக்கொள், உறவுகளை வெறுக்க வேண்டாம். நிச்சயமாக ஒரு நாள் உனக்கான விடியலாக மாறும். அந்த நாள் வெறும் சீக்கிரமாக வந்துவிட்டது. அதேபோல் உன்னை தேடி பிரிந்த உறவுகள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். உனக்கானது உன்னிடமே வந்து சேரும் என்று சொன்னேன் அல்லவா, அதுதான். ஆகையால் நீ உனது கடமைகளை மட்டும் செய்ய தவற விட்டு விடாதே. சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நடப்பவை எல்லாம் நன்மையாகவே இருக்கும். ஆம் செல்லமே, மகிழ்ச்சியாக இரு, இருப்பாய். இதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. யாம் இருக்க பயமே, வேலுண்டு வினையில்லை. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு மனதில் தெளிவும் தைரியமும் பிறக்கும். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.